ஒரு வறுமை, வீட்டில் இருக்கக்கூடிய கூரைகளை கொண்டு வந்து அடுப்பெரிக்கிற அளவுக்கு வறுமை, கொள்ளையிலே இருக்கக்கூடிய கீரைகளை கொண்டு வந்து சமைக்கிற அளவுக்கு வறுமை. இந்த வறுமையிலும் அவங்க இருக்கும்போது மனைவியுடைய மடியிலே தலைவன் தலையை வைத்து படுத்திருக்கிறான் உருத்தங்கண்ணார். அப்பொழுது மனைவி சொல்றாங்க, எதையோ நூலெல்லாம் எழுதுனீங்களே, அதை கொண்டு போய் மன்னங்கிட்ட கொடுத்தா பரிசு கொடுப்பானே, அதை வச்சு நம்ம வறுமை போவாதான்னு சொல்றாங்க. அதுக்கு இவன் சொல்றான், வாரிரு கூந்தல் வழங்கிழை ஒழியேன், தலைவியே உன்னை விட்டு போக எனக்கு மனசு இல்லை, வாரிருங்கூந்தல் வழங்க ஒழிய உன்னை விட்டு போக மனசு இல்லாம தான் உட்காந்துருக்கேன். வறுமையில கூட மனைவியை நேசித்து உன்னை பிரிஞ்சு கொஞ்ச நாள் உன்னை பிரிஞ்சா நீ தாங்குவியான்னு தெரியல, அதனால நான் போகலன்னு சொன்ன உடனே அதெல்லாம் பின்ன இதெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கரிகால் பெருவளத்தான் ஊர்வலமா வரான். இப்போ நம்மளுடைய உருத்தங்கண்ணனுடைய வாசல்படியில் நிற்கும் போது 16 கால் மண்டபம்னு ஒரு கதையில் அதை எழுதியிருக்கிறாங்க. அவளை நிற்கும் போது அந்த இடத்துல இந்த நூலை பற்றி அவன் எல்லாம் சொல்கிறான். சரி, பரண் மேலே கிடக்குது, அந்த நூலை என்னதான் சொல்லியிருக்கிறேன் எனக்காக சொல்லேன் அப்படின்னு மனைவி கேட்டப்போ அந்த நூல் பெருமைகள் எல்லாம் சொல்கிறான். சொல்லி முடித்த பிறகு இவ்வளோ நூலை வந்து வச்சிருக்கிறியாப்பான்னு சொல்லி தான் கரிகால் பெருவளத்தான் வந்து நீ அரங்கேற்று, உனக்கு 16 கால் மண்டபம் கட்டி தரேன், 16 லட்சம் பொற்காசு தரேன்னு சொல்லி கூட்டு போய் அந்த நூலை அரங்கேற்றம் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு புலவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்த ஒரு காலம் சங்க காலம். மன்னனுக்கு நிகராக மன்னனுக்கு மேலே பேசப்பட்ட ஒரு காலம் புலவருடைய காலம் சங்க இலக்கியம் என்று சொல்லப்பட்டது. அடுத்ததாக.